அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை சூர்யா நகருக்கு பக்கத்தில் வரும். மாட்டுத்தாவணி ரொம்ப பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாடகை வந்து பத்தாயிரரூவா. வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு புது வீடு தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. தண்ணி, கரண்ட்டு எல்லாமே செப்பரேட்டானது தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பப்படும். வீடு புது வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு இருக்குது வீடு. வாடகை பத்தாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா வரும். லொக்கேஷன் மதுரை சூர்யா நகர்.